அட பப்பாள பாரு, யா பப்பாள பாரு, யா பப்பாள பல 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 பல.
தமிழ் வளர்த்த பெருந்தலைவர் நாடகத்தை வந்தேனுங்க.
அட தமிழ் வளர்த்த ஐயா பெரியவர்கள் நாடகத்தை
தமிழ் வளர்த்த பெருந்தலைவர் நாடகத்தை வந்தேனுங்க.
நாடு வாட்டும் தமிழ் ஏழு வாட்டும் நாகரிக கோமாளி நாட்டாங்க
நாடு போற்றும் தமிழ் ஏடு போற்றும் நாகரிக மாநிலம் தானுங்க.
தூரம் போட்டு அழகான மேடை ஏறி வச்சானுங்க
ஆட்டம் ஆடி பாட்டு பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஐயா. ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான மேடை ஏறி வச்சானுங்க. கோட்டார முத்தடி கோட்டார
வந்தேனுங்க வந்தேனுங்க வந்தேனுங்க.
நாடு வாட்டும்
நாடு போற்றும் தமிழ் ஏடு போற்றும் நாகரிக கோமாளி நான் தானுங்க.
ஆட்டா. அமைதி அமைதி பேசாத சைரன். அமைதி அமைதி. கோமதியா கோமதியா, ஐயோ ஆவா, என்ன தான் பேசுவாங்க அப்படியா? கம்முனு கோபாலு, நீ வேற யாழ்ற வைக்கிற. அமைதி சைலன். தயவு செய்து நீங்க அமைதியாக இருந்தா நாடக சிறப்பாக இருக்கும். நாங்க என்ன பொழுது வர்ற வரைக்கும் தாங்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ உன்னாலேயும் செத்துருவேன் நான். அமைதி சைலன்.
எம் ஆர் ராதா ராதிகா. எம் ஆர் ராதா ராதிகானா கோசிக்காதீங்க.
அல்லா பல்ல சைலண்ட்.
தம்பி கோச்சிக்காத.
நாணமே வடிவமான எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். முத்தமிழுக்கும் முதல்வனாய் விளங்கக்கூடிய முருகப்பெருமான் அருள் பெற்றும் கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் ஒரு கபடு வராத நட்பும் ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் நமது நாவிலே அமைய செய்த கலைவாணி பொற்பாத கமலத்திற்கும் மாதா பிதா குரு தெய்வங்கள் பாதங்களை வணங்கி
பப்புன்னு சொல்றது. அவன் என் பொண்ணுக்காரா
சைலண்ட். அலை அவன் அருளா அருளா அலை கடலென திரண்டு வந்துள்ள நமது கிராம பொதுமக்களாகிய உங்களுக்கும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை யூடியூப் சேனல் மூலயமாக பார்த்தும் ரசித்தும் வருகை தந்திருக்கும் எங்கள் உயிரிலும் மேலான இந்த கலை ரசிகர்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன அடிக்க போடுறாரு அப்படியா?
வணக்கம் வணக்கம். அட சித்தா சித்தா குருவி சிறுக்குத்தா சிவரத்திர பொண்ணு மேல.
சிட்டா சிட்டாடி ஜனிதான் சிவரா பொண்ணு மேல காணிக்குத்தான்.
அட சித்தா சித்தா குருவி சிறுக்குத்தா சிவரத்திர பொண்ணு மேல கணக்குத்தா. ஐயா காத்தாடியா காத்தாடி விட போற காத்தாடி,
காத்தான காத்தான விட போறேன் காத்தாடி,
காத்தாடி காத்தாடி விட போற காத்தாடி,
காத்தான காத்தான விட போறேன் காத்தாடி,
அட விட போற காத்தாடி எந்த ஊரு கூத்தாடி,
விட போற காத்தாடி எந்த ஒரு கூத்தாடி,
விட போற காத்தாடி எந்த ஊரு கூத்தாடி,
விட போற காத்தாடி எந்த ஒரு கூத்தாடி,
சித்தா சித்தா குருவி சிறுக்குத்தா
சிவரான பொண்ணு மழை காணிக்குத்தான்.
ஓட்டு மேல முட்டை முறைக்குது பாரு ஆந்த, ஓட்டு மேல முட்டை முறைக்குது பாரு ஆந்த.
மோட்டு மலை முந்தா முறைக்குது போற அந்த சிட்டா சிட்டாடி ஜனிதான் சிவரான பொண்ணு மழை காணிக்குத்தான்.
வாராபட்ச இலக்கோ காலவச்ச சரக்கோ, வாராபட்ச இலக்கோ காலவச்ச சரக்கோ,
வராவது இருக்கும் காலை விட்ட இருக்கும்.
வீடு பிடிக்க வீடு பாட்டினால பழக்கம். வணக்கம். அமதி அமதி சைலண்ட். அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, வருங்கால வாலிப நண்பர்களே, மாதர் குல மாணிக்கங்களே, மாணவ செல்வங்களே, அரு தெரியல எனக்கு தெரியும். அறிஞர்களே, கலைஞர்களே, கலை வளர்ந்த கலைவான்களே, எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை அழகான நமது கிராமம், கலை வளர்ந்த நமது கிராமம், கலையை மதிக்கத்தக்க நமது கிராமம், எங்களைப் போல சிறப்பு மிக்க நாடக நடிகர்களை உருவாக்கிய நமது கிராமம், என் நாட்டுக்கும் பொன்னாளாக வழங்கக்கூடிய நமது கமலப்புத்தூர் கிராமம், அழகான நமது கிராமத்தில் முழு முதற் கடவுளாக வழங்கக்கூடிய வினைகளை தீர்க்கக்கூடிய வரசக்தி விநாயகர் ஐயனுக்கு ஒரு ஆலயம் எழுப்பி மகா கும்பாபிஷேகம் செய்து ஓர் மண்டலம் என்று சொல்லக்கூடிய நாற்பத்தெட்டு தினங்கள் மண்டல பூஜை நிறைவு விழாவை ஒட்டி நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக, நீங்கள் எல்லாம் கண்டு மகிழ்வதற்காக எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்கள், விழா குழுவினர்கள், ஆலய தர்மகர்த்தா, நாட்டாண்மைதாரர்கள், பெருந்தன்மைக்காரர்கள், நமது கிராம இளைஞர்கள், மகளிர்கள், நமது கிராம பொதுமக்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆட்டம் பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்த நீங்க அமைதியா உட்காருங்க.
ஆட்ட பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்ட பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஐயா ஆட்டம் பார்க்க, அம்மா ஆட்டம் பார்க்க, நீங்க ஆட்டம் பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க அமைதியா உட்காருங்க.
ஆட்ட பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்ட பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஏன் வீடியோலாம் பிடிக்கணுங்க. யாருக்கு பொண்டாட்டி யாருக்கு ஆம்டான்னு உனக்கே தெரியாது குழந்தைங்களே.
இந்த கூட்டத்தையும் இந்த கும்பலத்தை
யாருக்கு பொண்டாட்டி யாருக்கு ஆம்டான்னு நாடகம் ஆடுறாளே
ஐயா கூச்சலத்தான் போடாதீங்க.
கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு நீங்க கும்பலத்தான் கூட்டிக்கிட்டு கூச்சலத்தான் போடாதீங்க.
யார் யாரா
அடடா ஆட்டம் பார்க்க வந்தவங்க கலைதேவி
இல்ல எனக்கே தெரியும்.
ஆட்ட பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
இந்த அழகான கூட்டத்திலே, இந்த அழகான கூட்ட நீங்க ஆன்சு போட்டு துப்பாதீங்க.
அழகான கூட்டத்திலே இந்த அழகான கோவில் முன்னே நீங்க ஆன்சு போட்டு துப்பாதீங்க.
அழகான கூட்டத்திலே ஆட்டு போட்டு துப்புனீங்கன்னா, நீங்க எல்லாம் ஆட்டு போட்டு துப்புனீங்கன்னா உங்களுக்கு
ஆட்டமக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
அம்மா அம்மா ஆயா கைவிய காது கேட்கல. காதல மூக்களை போட்டு கேட்டு அம்மா காதல மூக்களை போட்டு கேட்டு நகைகளை காதல மூக்களை போட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
பெரியவரா
காதல முகலை போட்டு கிட்டு நகைகளை காதல முகலை போட்டு கிட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க,
யாரு பெத்த மாதாவ
அடடா ஆட்ட பாக்க, அடடா ஆட்ட பாக்க, கலைகள் ஆட்ட பாக்க, ஆட்ட பாக்க வந்த
நீங்களாம் அடிப்பாங்க.
அமைதியாக உட்காருங்க.
தெய்வம் என் வீட்டுல இருக்குது.
அமதி சைலன்ஸ். இந்த மாபெரும் திருவிழாவை முன்னிட்டு இந்த புனிதமான மேடையில் இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம்
ஏன் மணி, ஏய் மணினா,
நோ உங்க பாரு, பின்னாடி ஸ்டாண்டுக்கு நான் கொஞ்சம் தள்ளி உக்காண்ணா.
யோ
தெய்வ திரு கலை தண்டல்
என்னப்பா தள்ளி உக்காரு,
நான் அடக்கு ப நான் அடிக்க போறீங்களா?
காசிநாதன் ஐயா குழுவினர்.
தள்ளி உக்காரு.
எங்கள் அண்ணன் கூப்பிட்டேன்,
ஏ உங்க அண்ணன்ப்பா கூடு போ. அங்க ஸ்டாண்டு உடைக்காதா.
நான் அடிக்க மாட்டேன்.
ஓ ஏந்திரியா கொஞ்சம் அந்த பக்கம் போயா,
வேண்டா,
கொஞ்சம் ஏந்து தலைவா.
சொல்றது தான் ஊத்தான்.
அமைதி சைலன்ஸ். ஐயா அவரு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ஐயா.
இல்லை சொல்றது தான் ஊத்தான்.
குப்பம் கிராமத்தை சேர்ந்த எஸ் முருகன் அவர்கள்.
கை வைக்காதா. தங்கச்சி பிள்ளைகளே கை வைக்காத கண்ணு மாமா யாரு வாசு மாமன்
இவர்களின் குழுவினராகிய நாங்கள் இந்த மாபெரும் மேடையில் நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு பாசம் தந்த பரிசு.
யாரு பண்ணிக்கண்டா
பாசம் தந்த பரிசு. பாசம் தந்த பரிசு. பாசம் தந்த பரிசு என்ற ஒரு சமூக நாவல் நாடகத்தை நடத்த முன் வந்திருக்கிறோம். அமைதியாக அமர்ந்து விடியும் வரை நாடகத்தை கண்டு நீங்க அமைதியா இருந்தாதான் நாங்க என்ன பேசுறோம்னு பின்னாடி இருக்கிறவங்களுக்கு கேட்கும்.
ஐயா கோச்சிக்காதீங்க
அப்புறம் போய் வேண்டி என்னடா கோத்தா நாடகா உச்சு போட்டு நீங்க கூட கட்ட தெரியலடான்னுவாங்க.
ஐயா.
அமைதியாக அமர்ந்து நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று இரு கரம் கொட்டி வேண்டிக் கொள்கிறேன்.
யாரு நான் கடவுள் சத்தியமா வியாபாரம்
நன்றி. சைலண்ட் சைலண்ட்.
பேலன்ஸ் பப்புனு மாதிரி சொல்றது.
தந்தனத்தை பாட்டுக்கார மத்த மாட்டு ஆட்டக்கார
வாங்க
அட தந்தனத்தை பாட்டுக்கார மத்த ஆடுவேன், பாடுவேன், பாடுவேன்.
கோச்சிக்காத.
ஆட.
பாசி மாமன் விட்டாரு பாருங்க. எங்க அத்தை நினைச்சு விட்டுறாதீங்க. யாரு பாசம் முனிவர் எங்க அச்சா பாசு மாமன்.